வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கங்கள், வாழ்த்துக்கள். பண்ணையார் இன்று ஓர் இனிய தகவல். எள்ளுக்குள் எண்ணெய் உண்டு, ஈர காற்றுக்குள் நீருண்டு, பசும் பாலுக்குள் நெய்யுண்டு, கடல் நீருக்குள் உப்புண்டு, சூரிய ஒளியில் ஏழு வண்ணங்கள் உண்டு, உடலுக்குள் <laughs> உயிருண்டு. இவை யாவும் இருப்பது உண்மை என்று தெரிந்த நம்மால் இவை இருக்கும் இருப்பிடத்தை காண முடிவதில்லை. அதுபோலவே இறைவன் இவ்வுலகில் இல்லாதது போல இருக்கிறார். அனுதினமும் மனமுவந்து பூஜிக்கும் பக்தனுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். அவர் உங்களை மறந்து இருப்பதில்லை. உங்களை மறந்த நாள் என்று எதுவும் இல்லை. அவரிடத்தில் அனைத்தையும் விட்டுவிடுங்கள். உங்கள் வேண்டுதல் வீண் போகாது. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உங்கள் நண்பன் பண்ணையார்.